வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம வேம்பயர் நைட் அனிமையோட எபிசோட் டூ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம ஜெரோவை காட்டுவாங்க. அவன் மாத்திரையை கீழே துப்பிட்டு இருப்பான். அதாவது வேம்பயர்ஸ்க்கெல்லாம் இந்த டேப்லெட் போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மனுஷங்களோட பிளட் தேவைப்படாது. ஸோ அதை நம்ம ஜெரோவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். ஒருவேளை ஜெரோவும் வேம்பயரா மாறிட்டு இருக்கான் போல இருக்கு, முழுசா வேம்பயரா மாற போறான் போல, எனக்காக நேரம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் அடுத்த நாள் கிளாஸ்ல எல்லாரும் கிஃப்ட் கொடுக்க போறோம், ஆனுவல் டே வருது இல்ல, நான் குரான் சென்பாய்க்கு தாம்பா கொடுப்பேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்குங்க. ஏன் தான் இந்த பொண்ணுங்களா பசங்க பசங்கன்னு அலைஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்குங்களோ அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்டூடெண்ட் கவுன்சிலோட லீடர் சொல்லுவான். ஏன் லீடர் உங்களுக்கு கூட யாராவது கிஃப்ட் கொடுக்கலாம்ல அப்படின்னோடனே அவன் வந்து இந்த ருக்கா, அதாவது நைட் கிளாஸ்ல இருக்கிற பொண்ணை பத்தி நினைச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். எனக்கு அவ கொடுக்குற மாதிரி இருக்கும்ல, நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருப்பான். அப்ப அதாவது யோரி யுக்கியோட ஃப்ரெண்டு வந்து நீ யாருக்கும் கிஃப்ட் கொடுக்குறியா அப்படின்னு கேட்பா. நான்லாம் யாருக்கும் கொடுக்க போறது இல்லப்பா அப்படின்னு யுக்கி சொல்லும். அப்ப கீழே என்னத்தை வாங்கி வச்சிருக்க? அது அது சும்மா நான் வந்து அவருக்கு கடன் பட்டிருக்கேன், கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா, பின்னாடி பாரு உன்னை ஒருத்தன் முறைச்சுக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி யோரி சொல்லும். அதாவது நம்ம நம்ம ஜெரோ தான். ஹீ அப்பனா நம்ம ஜெரோவுக்கு பயங்கரமான கிஃப்ட்ஸ்லாம் வரும்பா, ஜெரோ எங்களுக்கும் ஷேரெல்லாம் கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜெரோ வந்து ஒரு முறை முறைப்பா. இல்லை இல்லை நாங்கள் எதுவும் கேட்கலப்பா, அப்பா இவனை பார்த்தாலே முறைக்கிறான்ப்பா அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு அந்த பக்கமாக போயிடுவாங்க. இங்கிட்ட அடுத்து இந்த ஹெட் மாஸ்டர் வந்துட்டு நாளைக்கு ஆனுவல் டே வேற, பயங்கரமாக வந்து நைட் கிளாஸை பற்றி நான் உண்மை வெளியில் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும், அந்த பொறுப்பை நான் உங்கள்கிட்ட தான் ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கார்டியன்ஸ் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பான். ஜெரோ வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லேயே தடுத்து நிறுத்த வேண்டியதானே? ஆ அது எப்படி தடுத்து நிறுத்துறது, பிரச்சனை வந்துரும்ல, அதை விட அவங்க எல்லாரும் அழகா இருக்காங்க அதனால அப்படிங்கும் போதே ஜெரோ வந்து முறைச்சிக்கிட்டு இருப்பானா. சரி சரி நான் எதுவும் சொல்லலை, உன் முன்னாடி அவங்கள காம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அதுதானே, ஆனாலும் நிறைய வேம்பயர்ஸ் வந்து அமைதியெல்லாம் விரும்புறாங்க, நம்ம ஹியூமன்ஸ் கூட நல்லா பழகணும்னு நினைக்கிறாங்க. ஜெரோ நான் சொல்றது உனக்கு ஒரு நாள் புரியதான் போகுது அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம ஜெரோ வந்துட்டு அது நடக்கவே போறதில்லை என்னைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். சரி சரி விடுங்க, ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? ஹெட்மாஸ்டர் ஆ அப்பா இது உங்களுக்கான கிஃப்ட்டு, அதே மாதிரி இந்தா இது உனக்கான கிஃப்ட்டு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் இந்த யுக்கி கிஃப்ட் கொடுத்துரும். உடனே இந்த ஹெட்மாஸ்டர் அந்த கிஃப்டை வாங்கிட்டு ஆ யுக்கி கிட்ட இருந்து ஷோல்டர் மசாஜா, சூப்பர் சூப்பர் thanks Yuki அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடிக்கிட்டே இருப்பான். வருஷம் வருஷம் நீ இதே கிஃப்டை தானே எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஜெரோ சொல்லுவான். வேற என்ன பண்றது, சரி வா லஞ்ச் பிரேக் வந்துட்டு நம்ம வெளியில போகலாம். அடுத்து யுக்கி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஹெட்மாஸ்டர் ஏன் தான் ஜெரோவை கஷ்டப்படுத்துற மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் ஏதாவது பேசிட்டே இருக்காரோ. சின்ன வயசுல ஜெரோவை அவர் தான் கூட்டிட்டு வந்தாரு. வந்தப்ப அவங்க அப்பா அம்மாவை வந்து வேம்பைர்ஸ் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போ, பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட போனாரு. உள்ள அவனை கூட்டிட்டு போய் இங்கேதான் இருக்கு பாத் டப்பு, ஹாட் வாட்டர் இருக்கு குளின்னு சொன்னப்ப கூட அவன் பாட்டுக்கு மரம் மாதிரி நின்றுட்டு இருந்தான் குளிக்காம கூட. நான் தான் அவனை சின்ன வயசுல குளிக்க வச்சேன், அதுவும் ஒவ்வொரு வாட்டியும் அவன்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் அவனை தொடவும் செஞ்சேன். பாவம் அவன், அதாவது எனக்கு முன்னாடி அவன் நிற்கும் போது அப்படியே உடஞ்சு போகிற மாதிரி இருந்தான். அடுத்து இந்த டே கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அவங்கள எப்போ வெளியில வருவாங்க எப்போ வெளியில வருவாங்கன்னு வெளியில இருந்து கத்திக்கிட்டே இருக்குங்க. இந்த யுக்கியும் ஜெரோவும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவங்களெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு. உள்ள எல்லாரும் ஹபாடா இந்த வாட்டி எனக்கு தான் நிறைய கிஃப்ட் கிடைக்க போகுது, அக்காச்சுக்கி நம்ம வேணா பெட்டு வச்சுக்குவோமா. அடுத்தே வந்து இந்த ஷிக்கி கிட்ட போய், ஷிக்கி உனக்கு தான் எப்படி நிறைய சாக்லேட்ஸ் கிடைக்கும் அப்படின்னா அவள் அதை கூட கண்டுக்காம கனாமி சாமா கனாமி சாமான்னு எப்போ பாரு அவன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்பா. இந்த பக்கம் வெளியில நம்ம யுக்கி வந்துட்டு, ஹே எல்லாரும் அமைதியா இருங்க, ஏன் இந்த மாதிரி டென்ஷன் படுத்திட்டு இருக்கீங்க, சாக்லேட்லாம் ஒவ்வொரு நாள் தான்ப்பா கொடுக்கணும், இந்த மாதிரி இது மேலே செவுரு மேலெல்லாம் ஏறாதீங்க, சொல்ற பேச்சையே கேட்க மாட்டீங்களே நீங்க அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கிறப்ப கேட்காம ஒரு பொண்ணு மேலே ஏறி போய் தொபுக்குன்னு கீழே விழுக போயிடும். ஜெரோ தான் கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை பிடிச்சிருப்பான். இப்போ ஜெரோ வந்துட்டு, ஏய் இந்த மாதிரிலாம் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆனுவல் டேவே வேணான்னு சொல்லிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஐயோ ஏன் தான் இந்த பொண்ணுங்கள்லாம் இவன் கோவப்படுத்திக்கிட்டு இருக்கானோ, ஜெரோ வாயை மூடு அப்படின்னு யுக்கி சொல்லிட்டு இருக்கும். பார்த்தா அந்த பக்கத்தில் இந்த டோர் ஓப்பன் ஆகிடும். எல்லாரும் வெளியில வர ஆரம்பிச்சிருவாங்க. உடனே இந்த பொண்ணுங்களாம் ஹாய் டோ சென்பாய் கனாமே சென்பாய் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்குங்க. ஏய் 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 என்னை தள்ளி விட்றாதீங்க, அடிப்பாவீங்களா, என்னையே தள்ளி விட்றாளுங்களே அவளுக, ஏய் அமைதியா இருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த யுக்கி சொல்லிட்டு இருக்கும். ஆனா அடங்காம எல்லாம் ஆடிட்டே இருக்குங்க. அப்ப ஜெரோ கூட ஒரு மாதிரி கவலையா பாத்துக்கிட்டு இருப்பான் எல்லாத்தையும். டக்குன்னு இந்த கனாமே பக்கத்துல வந்தோடனே நம்ம யுக்கி பக்கத்துல மட்டும் வந்துட்டு குட் மார்னிங் யுக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவான். அப்பதான் நம்ம யுக்கியும் ஆ ஆ குட் மார்னிங்னோட எல்லாரும் யுக்கியை முறைச்சு பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களை மட்டும் விட மாட்டேன் நீ மட்டும் போய் பேசிக்கிட்டு இருக்கான்னு. அப்ப இந்த கனாமி நடந்து போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஜீரோவை திரும்பி பார்த்துட்டு பக்கத்துல வந்துட்டு, ஓ உடம்பு ஓகே தானே, ஓ கனாமே சென்பாய் என்ன டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, எப்போனாலும் நான் ரெடி தான் அப்படிங்கிற மாதிரி ஜெரோ கேட்குற மாதிரி சொன்னோன்னே கனாமே சிரிச்சிட்டு அந்த பக்கத்தில் நடந்து போக ஆரம்பிச்சிருவான். அப்போ இந்த ஐடோ வந்துட்டு, ஆ இந்த ஜெரோவை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து எப்போ பாரு கோவப்பட்டுக்கிட்டே இருப்பான். சரி சரி விடு விடு, அவன் ஒன்றும் இல்லை, அவன் சாதாரணமாக தானே பேசுகிறான் விடு அப்படின்னு அந்த அக்கா சுக்கி அவனை கூட்டிகிட்டு போயிடுவான். இந்த பக்கம் யுக்கி வந்துட்டு, என்னமோ ஜெரோ மறைக்கிறான்னு எனக்கு தோணுது, என்னவா இருக்கும், கனாமே சென்பாய்க்கு அது தெரிஞ்சிருக்குமோ, என்னன்னே சொல்லவே மாட்டானோ, சச்ச இருக்காது இருக்காது, நம்ம தான் ரொம்ப ஓவரா யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி யுக்கி அதே ஒன்றை நினச்சிக்கிட்டு அதுவே ஒரு பதில் சொல்லிக்கும். அடுத்து யுக்கி வீட்டுக்கு போனோன்னே, அப்பாடா ஃபர்ஸ்ட்டு சாக்லேட்டை வெட்டணும், இந்த சாக்லேட்டை மட்டும் நம்ம கனாமே சென்பாய் கொடுத்தோன்னு வச்சுக்கோவேன் ரொம்ப சந்தோஷப்படுவார்ல, சச்ச இது ஒரு அப்ரிசியேஷனுக்காக தானே, வெறும் thank you சொல்றதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம என்ன ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அதுவே ஒன்று பேசிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் நம்ம ஜெரோ பார்த்துட்டே இருப்பானா. கொஞ்ச நேரத்தில் அவனால் நடக்கவே முடியாம போய் தொபுக்குன்னு கீழே விழுந்துருவான். அப்ப அந்த பக்கத்துல இருந்து ஹெட் மாஸ்டர் வந்துட்டு, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, வாயை மூடு நீ அப்படிங்கிற மாதிரி ஹெட் மாஸ்டரே இவன் திட்டுவான். சரி இந்த புடி இந்த டேப்லெட்டை போடு, கொஞ்சம் பெயினாவது குறையும் அப்படின்னா அந்த டேப்லெட்டை வேற தட்டி விட்டுருவான். ஐயோ நான் சொல்றது உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது, இப்படியே எல்லாம் போயிட்டு இருக்க முடியாது, உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியாம போய், ஆனாலும் உனக்கு புரிஞ்சும் நீ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்க தானே அப்படிங்கிற மாதிரி ஹெட் மாஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனா ஜெரோ எதையுமே கேட்க மாட்டான். அடுத்த நாள் கிளாஸ்ல வந்துட்டு நம்ம யுக்கி பயங்கரமா தூங்கி எந்திரிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பிள்ளை கிளாஸ்க்கு போறதே தூங்குறதுக்கு தான் போல இருக்கு. யோரி வந்துட்டு, என்னாச்சு ஹேண்ட்மேட் சாக்லேட்டா, ஆ செஞ்சுட்டியோ ஒரு வேளை கனாமைக்கு கொடுக்கறதுக்கு? இல்லை இல்லை பண்ணலான்னு தான் நினச்சேன், கடைசியில் நான் போய் வாங்கிட்டே வந்துட்டேன், சரியாக வரலப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஜெரோ வந்துட்டு வர வர நீ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க, பசங்க டாம்கே போயிடுவ போல இருக்கே, நீ வாயை மூடு அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து இந்த கீழே பொண்ணுங்களாம், ஹீ நம்ம சீக்கிரமாக டிசிப்ளினரி கமிட்டி மெம்பர் வரதுக்குள்ளே போயிடணும்ப்பா, இல்லைன்னா இந்த யுக்கியும் ஜெரோவும் வந்துட்டு நம்ம எல்லாரையும் அவங்களெல்லாம் பார்க்க விடாமல் தடுத்துருவாங்க அப்படின்னு. இந்த பக்கம் யுக்கியும் அடுத்து ஜெரோவும் சரி சரி நம்மளும் கிளம்பி போயிடலாம் வா அப்படின்னு ஜெரோ வந்து யுக்கியை கூட்டிகிட்டு போயிடுவான். அப்போ ஜெரோ நடந்து போய்கிட்டு இருக்கும்போது யுக்கி என்ன நினைக்கும்னா, இன்னைக்கு ஜெரோ கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கே, என்னவா இருக்கும், வித்தியாசமா நடந்துக்கிறானே, ஒருவேளை கனாமே சென்பாய் ஏதாவது பண்ணிடணும்னு நினைக்கிறானோ, சச்சா அந்த மாதிரிலாம் இருக்காது, ஜெரோ அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டான் அப்படின்னு இதுவே ஒரு கேள்வி கேட்டுக்குது, அதுவே ஒரு பதிலையும் சொல்லிக்குது.
அடுத்து வெளியில போயிட்டு கதவை திறந்தோன்னே ஹா கனாமே சென்பாய் ஐடோ சென்பாய் அப்படிங்கிற மாதிரி பொண்ணுங்கெல்லாம் கத்திக்கிட்டே இருக்குங்களா. அப்ப நம்ம யுக்கி வந்துட்டு ஹே எல்லாரும் லைன்ல நில்லுங்க, பொறுமையா இருக்கணும். நான் என்ன சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அவங்க எல்லாரும் அந்த பக்கமா நிற்பாங்க, நீங்க கேட்டுக்கு இந்த பக்கமா நின்று அவங்களோட கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிக்கணும். இந்த வாட்டி எவ்வளோ கிஃப்ட்ஸ் கிடைக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்குமா. இந்த ஐடோ உடனே ஹா எனக்கு ஃபன்னா இருக்கு, நான் போய் இருக்கிற எல்லாரோடதையும் வாங்கி எல்லாரையும் அக்செப்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கனாமே உடனே ஏய் ஐடோ கொஞ்சம் பிஹேவ் பண்ணு, ஆ ஓகே ஓகே சென்பாய் அப்படின்னு அவனும் கொஞ்சம் அமைதியாயிருவான். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களா போய் எல்லார்ட்டையும் கிஃப்ட் வாங்குறதுக்காக போவாங்க. நம்ம யுக்கி வந்துட்டு thanks கனாமே சென்பாய், அப்பா கனாமே சென்பாய் மாதிரி ஒரு ஆளே பார்க்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகும். எல்லாரும் போய் சாக்லேட்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு இருக்குங்க. அப்போ வந்துட்டு கனாமே கிட்ட மட்டும்தான் நிறைய பேர் வந்துட்டு என்னோடது என்னோடதை வாங்கிக்கோங்க என்னோடதை வாங்கிக்கோங்க அப்படின்னு அவனும் பொறுமையை எல்லாரோடதையும் வாங்கிக்கிட்டே இருப்பான். அப்ப இந்த ருக்கா வந்துட்டு ச்சே இந்த கனாமே சென்பாய் எவ்வளோ நல்லவர், அதனால தான் எல்லா பொண்ணுங்களும் அவர்கிட்ட போய் விழுந்துக்கிட்டு இருக்குங்க. அப்போ அந்த ருக்கா திரும்பி பார்த்தா அந்த ஸ்கூல் இதுவாக இருப்பான்ல கவுன்சில் ஹெட்டு, அவன் என்னோடதையும் வாங்கிக்கிங்க அப்படின்னு கெஞ்சிட்டு இருப்பான். இந்த ஐடோ போய் எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் உங்க பிளட் டைப் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருப்பான். உடனே நம்ம யுக்கி வந்துட்டு இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது ஐடோ சென்பாய், முதல்ல அவங்க கிஃப்டை மட்டும் வாங்கிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும். அடுத்தே நம்ம கனாமை கிட்ட நிறைய பேர் கொடுத்துக்கிட்டே இருக்குங்களா. கனாமை உடனே முடியலம்மா எனக்கு கை கொஞ்சம் தானே இருக்கு, நிறைய கிஃப்ட் வாங்கிட்டேனே, பரவாயில்ல பரவாயில்ல சென்பாய் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுங்க சொல்லிட்டு இருக்குங்க. யுக்கி தான் எல்லாரையும் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குமா. அப்ப கனாமை வந்துட்டு யுக்கி ரொம்ப thanks, உன்னாலதான் வந்து இன்னைக்கு எல்லாரும் ரொம்ப பொறுமையா நடந்துக்கிட்டாங்க, அதே மாதிரி பார்த்து பத்திரமா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவான். என்னது அதுக்குள்ள கனாமை கிளம்பி போயிட்டு இருக்காரு, போச்சு என்னால என்னோட கிஃப்டை கொடுக்க முடியாமலே போச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே இந்த பொண்ணுங்களா கும்பலா சேர்ந்து அவளை தடுக்கி விட்டுருவாங்களா, அவளோட கிஃப்ட் கீழே விழுந்துரும். அப்ப இந்த செரோ அங்கிருந்து வந்துட்டு இந்த கிஃப்டை எடுத்து கனாமே சென்பாய் இந்தாங்க புடிங்க, கிஃப்டை கீழே போட்டுட்டு போறீங்க. ஓ அப்படியா, ரொம்ப thanks அப்படின்னோட, ஓ யுக்கி இது உன்னோட கிஃப்டா, ரொம்ப thanks, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவான். உடனே யுக்கிக்கு கோவம் வந்து, ஹே லூசு லூசு, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற, எதுக்குடா கொண்டு போய் கனாமை கிட்ட கொடுத்த, ஆ என் மேல கோமா தானே இருந்தா அப்படின்னு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கும். அதுவா எனக்கு உன்னை பார்த்தாலே இரிட்டேட்டிங்கா இருந்துச்சு, நீ எதுக்கு அவருக்கு கொடுக்கவே இல்லை? அது அது நான் எப்படி கொடுக்கறது, அது என்னால் கொடுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்குமா. அப்ப ஜெரோ அவளோட கழுத்தை பார்த்தோன்னே அவனுக்கு மறுபடியும் ரத்தம் குடிக்கணும்னு தோணும் போல இருக்குது. என்னன்னு தெரில, டக்குன்னு அவகிட்ட சொல்லிக்காம கூட அந்த ஜெரோ அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவான். அப்ப நம்ம யுக்கி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, ச்சே கனாமை கிட்ட இருந்து எனக்கு நானும் அவரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, சின்ன வயசுல என்ன அவர் காப்பாத்திருக்காரு தான், ஆனா அதுக்காக அதெல்லாம் அவருக்கு ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், இதெல்லாம் நினைச்சுக்கிட்டா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம். இந்த பக்கம் இந்த கனாமை பக்கத்துல இருக்கிற ஒரு கார்டு வந்து, கொடுங்க கனாமை சார் நான் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கிக்குமா. உடனே அவர் எல்லா சாக்லேட்டையும் நீயே சாப்பிட்டுக்க, எனக்கு இது ஒன்று மட்டும் போதும் அப்படின்னு யுக்கியோட சாக்லேட்டை மட்டும் இந்த கனாமை எடுத்து சாப்பிட்றதுக்காக போவான். அடுத்து இந்த யுக்கி வந்துட்டு, அப்பாடா எல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம பேட்ரோலிங்க்கு போலாமா அப்படின்னு திரும்பி செரோவை பார்க்கும். பார்த்தா ஜெரோ அந்த இடத்துல இருக்க மாட்டான். இந்த பக்கம் ஜெரோ அதோட குதிரை லில்லி கிட்ட போயிட்டு நின்றுட்டு பயங்கரமா மூச்சு வாங்கிக்கிட்டு நின்றுட்டு இருப்பான். அப்ப இந்த ஜெரோ வந்துட்டு, யார் அது மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறது, முன்னாடி வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இதுலயும் கூட கூப்பிடுவானா. இந்த ஒரு பொண்ணு கூட கீழே விழுக போகும்போது ஜெரோ பிடிச்சார்ல அந்த பொண்ணு தான், நான் உங்களுக்கு thanks சொல்றதுக்காக தான் இதை செஞ்சு எடுத்துட்டு வந்தேன், வாங்கிக்கிறீங்களா, முதல்ல இந்த இடத்த விட்டு போ, இந்த இடத்த விட்டு போ அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருப்பான். அந்த பொண்ணு பாவம் சாரி சொல்லிட்டு கிளம்பி போயிடும். ஏன் லில்லி என்னை இப்படி பார்த்துட்டே இருக்க அப்படின்னு இந்த லில்லி கிட்ட வேற இந்த ஜெரோ கேட்டுட்டு இருப்பான். பின்ன உன்னை என்ன கிஸ் பண்றதுக்கா பார்க்கும். அடுத்து இந்த யுக்கி வந்துட்டு, அப்பா இந்த ஜெரோ மறுபடியும் ஒளிஞ்சு விளையாண்டுட்டு இருக்கான் போல இருக்கு, எங்கன்னே தெரியல அப்படின்னு. அடுத்து இந்த ஐடோ எல்லா கிஃப்டையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பானா. நம்ம கனாமே வந்துட்டு மற்றவங்கெல்லாம் எங்க, அதுவா எனக்கு தெரியலையே எங்க போனாங்கன்னு அப்படின்னு அவன் பாட்டுக்கு கிஃப்டையே பார்த்துட்டு இருப்பான். கனாமே அப்பதான் யோசிப்பான். இந்த பக்கம் நம்ம ஜெரோ நடந்து வந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு ஏதோ ஒரு சவுண்டு கேட்குமா. உடனே அவன் துப்பாக்கி எடுத்துருவான். பார்த்தா இந்த வேம்பயர்ஸ் எல்லாம் சேர்ந்து அவனை சூழ்ந்துக்குங்க. என்னடா என்ன வயசுக்கு வந்த பிள்ளைய அவனை ஏன்டா சுத்திக்கிட்டே இருக்கீங்க, என்ன இரு நீ என்ன இவ்வளோ திமிரா நடந்துக்கிற ஜெரோ, அதுவும் கனாமே சென்பாய்க்கிட்டேயே ஓவரா நடந்துக்கிற, எங்களுக்கு உன்னை பார்த்தாலே சுத்தமா பிடிக்கல. ஆ அப்படிதானே கனாமா சென்பாய்கிட்ட சொன்னா இவனெல்லாம் ஒரு தூசு மாதிரி கூட பார்க்க மாட்டாரு, எவ்வளோ திமிரா நடந்துக்கிறான்ல இவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடிக்க போகும்போது அந்த அக்காச்சுக்கியை தூக்கி அப்படியே நம்ம ஜெரோ தூக்கி போட்டுருவான். ம் பரவாயில்லப்பா, சரி இந்த ஜெரோ கூட கொஞ்சம் நல்ல இதுவாக தான் இருக்கான் போல இருக்கு அப்படின்னோட ஜெரோ வந்துட்டு, என்ன வேம்பயர்ஸ் என் கூட சண்டை போடணும்னு வந்திருக்கீங்களா, யாரா இருந்தாலும் என் முன்னாடி சண்டை போடுங்க அப்படின்னோட, ஓ இதுதான் காக்கியா நடந்துக்கிறதா, பாரு பாரு, நாங்க இந்த பாரு இந்த கன்னை தூக்கி எங்க அந்த பக்கமா போட்டுரு, ஏன்னா கனாமையா போன வாட்டியே சொன்னார்ல மறந்துட்டியா என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்ல கேட்காம இந்த ஜெரோ கேட்கவே மாட்டானா. உடனே அந்த அக்காட்சுக்கிக்கு கோவம் வந்து இப்ப என்ன நடந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட போயிடுவாங்க. அப்ப யுக்கி எங்க இருந்தோ குதிச்சு, என்னது ஸ்கூல் கிரவுண்டுக்குள்ள சண்டை போடலாமா, சண்டை ஃபர்பிடன்னு தெரியாதா உங்களுக்கு? அவ வந்தோடனே சபா என்னப்பா இது, இந்த பொண்ணு வந்தோடனே எங்களுக்கு ஃபைட் பண்ற மூடே போச்சு, ச்சே வாங்க எல்லாரும் கிளாஸ்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க. அப்ப நம்ம யுக்கி மட்டும் ஏன் ஜெரோ இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏன் இந்த மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிற, இதுக்கு அவங்க கூடலாம் போய் சண்டை போடலான்னு போற, ஜெரோ நான் சொல்றது புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம். பார்த்தா என்னை தனியா விடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிருவான். ச்சே இந்த ஜெரோ மறுபடியும் இந்த மாதிரி அவன் என்கிட்ட பேசாமலே நடந்துக்கிறான், இந்த மாதிரி இனிமேலும் நடந்துக்க தான் போறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி கவலையா நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்ப நம்ம யுக்கி உள்ள வந்துட்டு, என்ன ஜெரோ கோல்டு பிடிச்சிக்காதா, இப்படி ஷர்ட் எல்லாம் இது பண்ணிக்கலாமா, தலையை துவட்டு அப்படின்னு அவனுக்கு ஷர்ட் பட்டெல்லாம் போட்டு விட்டு என்கிட்ட கொஞ்சமாவது நீ பேசலாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்தா பொடி சாக்லேட்டு சாப்பிடு, சின்ன குழந்தைன்னு சொல்லி சும்மா சாக்லேட்டை வேணான்னு சொல்லாத, புடி சாப்பிடு அப்படின்னு அவனுக்கு ஊட்டி விட்டுரும். இது நான் பண்ண சாக்லேட்டு, இது மாதிரி உலகத்துல ஒன்னே ஒன்று தான் கிடைக்கும், என்ன இப்படி பாக்குற, ஆ அது ரொம்ப மோசமா இருந்தாலும் இந்த மாதிரி சாக்லேட்லாம் உன்னால வெளியில போய் தேட முடியுமா, ஆ செப்போ அப்படின்னு அந்த பக்கமா திரும்பி உட்கார்ந்துருப்பாளா. உடனே அவன் அவ கழுத்தையே பார்த்துட்டு டக்குன்னு அவளை நான் கூட ரத்தத்தை குடிச்சிருவான்னு தான் நினைச்சேன், அவளை தள்ளி விட்டுட்டு நான் எத்தனை வாட்டி தான் சொல்றது என்னை தனியா விடுன்னு, இனிமே என் பின்னாடியே வராத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவான். பாவம் ஜெரோக்கு என்ன கஷ்டமோ. அவன் பாட்டுக்கு நடந்து போனதுக்கு அப்புறம் யுக்கி வந்துட்டு ஒரு மாதிரி சோகமா இருக்கும். அப்ப என்னது இது, இவனோட பாக்கெட்குள்ள பிளட் டேப்லெட்டு எப்சிலான்னு போட்டிருக்கு, இந்த டேப்லெட் இங்க என்ன பண்ணுது அப்படிங்கிற மாதிரி யுக்கி யோசிச்சுட்டு இருக்கும்.
அப்ப இங்கிட்டு இவனுங்க எல்லாரும் சேர்ந்து போயிட்டு கனாம கிட்ட நம்ம சிரோ கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்கு, என்னமோ ஒன்று ஆயிட்டு இருக்கு அவனுக்கு அப்படின்னோட கனாமே நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அதனால அவன் இந்த மாதிரி மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி கனாமே சொல்லியிருப்பான். இந்த பக்கம் அவன் அந்த பிளட் டேப்லெட்டை குடிச்சிட்டு ஒரு மாதிரி வாமிட் எடுத்துக்கிட்டு இருப்பான். என்னன்னு புரியலையே. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற செய்யோனர.